டாமினோஸ் பீஸா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். மூணு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒரு சிக்கன் பீஸா, ஒன்று வந்து சீஸ் கார்ன் பீஸாவும், இன்னொன்று வந்து வெஜ் பீஸா, இன்னொரு வெஜ் பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் கூட வந்து லாவா கேக்கும் இன்னும் டேசி சிக்கன் பாக்கெட்னு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதில் எனக்கு ஆர்டர் பண்ணி பத்து இருபது நிமிஷத்தில் கொண்டு வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. டெலிவரி பண்ணதுமே என் அம்மாவும் குழந்தையும் அவசரப்பட்டு, நான் ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டு குழந்தை அவசரப்பட்டு எடுத்து ரெண்டு பீஸ் சாப்பிட்டுட்டா. அதில் நான் அப்புறமா தான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் நான். அது மேலே லைட்டாக பேட் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கு, நீங்கள் ஏன் சாப்பிட்டீங்க, செக் பண்ணாமல் ஏன் சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டேன் நான். அப்புறம் நீங்கள் சாப்பிட்ட பீஸா எடுங்க, எந்த பீஸா சாப்பிட்டீங்க மூணுத்துலன்னு எடுத்து பார்த்தப்ப மேலே சீஸ் வந்து கிரே கலர்ல இருந்தது. கிரே கலர் இருந்தது இல்லாமல் சிக்கன் பீஸா வந்து சிக்கன் பீஸ் எடுத்து பார்க்கும்போதே பிசு பிசுன்னு இருந்தது. மோந்து பார்க்கும்போது இந்த கெட்டு போன வாடை அடிச்சுது. உடனே நான் டெலிவரி பண்ண அந்த பையனுக்கே ஃபோன் பண்ணிட்டு, ஹரிஷ் பேர் தெரியல, ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பீஸா வந்து பேட் ஸ்மெல் அடிக்குது, டெலிவரி பண்ணி எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் தானே இருக்கும், அப்போ அது எப்படி பேட் ஸ்மெல் அடிக்கும், சீஸ் எல்லாம் ஏன் கிரே கலர்ல இருக்கு, மேலே தின் லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்குது ஏன்னு கேட்டேன். இல்லை எங்களுக்கு தெரியாது, நான் வேணா ஒரு அக்கா கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அங்க இருந்து ஸ்டாஃப் கிட்ட போனை கொடுத்தான். போனை கொடுத்தா என்னங்க இது இப்படி டெலிவரி பண்ணியிருக்கீங்க, குழந்தை சாப்பிட்டுட்டா ஏதாவது ஆச்சுன்னா என்னங்க கேட்கும் போதே என் குழந்தை குடுக்குறேன்னு போய் வாந்தி எடுக்க ஆரம்பிச்சுட்டா. இருங்கங்க பேசுறேன்னு சொல்லி கட் பண்ணிட்டு திரும்ப ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி நான் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி எப்படி இப்படி டெலிவரி பண்ணீங்க, இந்த மாதிரி டெலிவரி எதாவது ஆச்சுன்னா என்ன பண்றதுன்னு கேட்கும்போது அவங்க வந்து கரெக்டாக ரெஸ்பாண்ட் பண்ணலை. ரெஸ்பாண்ட் பண்ணதுனால பண்ணாதனால நான் அடுத்தது என்னன்னு பார்த்தா எல்லா பீஸாலையுமே மேலே சீஸ் கெட்டு போயிருந்தது, சிக்கன் கெட்டு போயிருந்தது, வெஜ் பீஸாவுமே நல்லா இல்லாம இருந்தது. மூணு பீஸாவுமே மோசமா இருந்தனால ரெண்டு பேருமே பாதி வேற சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. அம்மாக்கு அம்மாக்கு வந்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம். இப்ப லூஸ் மோஷன் வாந்தி இருந்தது, குழந்தைக்கு ஓவரா இருக்கு, வாந்தியும் ஜுரமும் ஜாஸ்தியா இருக்கு. டாக்டர் வந்து பார்க்கலாம், குழந்தைக்கு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மாக்கு மருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப குழந்தை தேவையில்லாம இருக்கு, அம்மாக்கு முடியாம இருக்கு.
ம், ம். ஆ, நீங்க சாப்பிடுங்க.
இப்ப நான் நான் அடுத்தது சாப்பிடலாம்னு நான் ஒரு பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த பீஸா சாப்பிடலாம், இந்த சாப்பிட்டு இருந்தேன்னா என்னோட நிலைமை என்ன இருக்குன்றது தெரியல. மாசமா இருக்க சூழ்நிலையில, டெலிவரி கிட்ட இருக்க சூழ்நிலையில சாப்பிட்டுருந்தா கண்டிப்பா எனக்கும் இல்லை என் குழந்தைக்கு கண்டிப்பா உயிருக்கு என்ன வேணா சேதம் ஆயிருக்குது, சான்ஸ் நிறைய இருக்கு. இப்படி ஒரு த காசுக்கு தகுந்த மாதிரி ஒரு உணவு கொடுக்காம, ஒரு தரமான உணவு கொடுக்காம இருக்க டாமினோஸ் மேல தக்க நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். காவல்துறையில இருந்து வெரிஃபிகேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த டாமினோஸ் சைட்ல இருந்து எந்த ஒரு காலுமே எந்த ஒரு ரெஸ்பாண்டுமே பண்ணல. உணவுத்துறைக்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அவங்க அடுத்தது என்ன வந்து செய்யறாங்கன்றது தெரியும்.
எந்த
டாமினோஸ் வந்து எல்லையம்மன் கோயில்ல இருக்க ஏ டு பி பக்கத்துல இருக்க டாமினோஸ். ஒரு அதுக்கப்புறம் கூட நிறைய டெலிவரி பண்ணாங்க. அதை பத்தி எதுவுமே கேர் பண்ணாம ஒரு சி- அஞ்சு ஆறு வயசு குழந்தை சாப்பிட்டுச்சுன்றத கூட நினைக்காம டெலிவரி பண்ணாங்க. இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க. நாங்க வந்து அங்க வந்து பேக்கிங்ல வரோம், நாங்க வந்து லைட்டா ப்ரிப்பேர் பண்ணி தான் கொடுப்போம், மேனேஜருக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி யாருக்கும் சொன்னாங்க. அவர் வருவேன் வருவேன்னு சொன்னாங்க. ஆனா யாருமே வரல. எந்த ஒரு அதுக்கு பதிலும் சொல்லல. இந்த மாதிரி ஆனதுக்காக எந்த ஒரு நடவடிக்கையும் அவங்களும் அவங்க சைடு எடுக்கவே இல்லை.